திருச்சி நத்தர்ஷா பள்ளிவாசலில் முன்னாள் நிர்வாக அறங்காவலர் தொடர்ந்து தனது பணிகளை மேற்கொள்ள வக்பு வாரியத்தில் மனு அளித்துள்ளார் திருச்சி சிங்காரத்தோப்பு பகுதியில் உள்ள நத்தர்ஷா பள்ளிவாசலில் புதிய நிர்வாகிகள் வக்பு வாரியத்தால் அறிவிக்கப்பட்டதால் பழைய நிர்வாக அறங்காவலர் வெளியேற வேண்டும் என பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் திருச்சி வக்பு வாரிய அலுவலகத்தில் மனு அளித்தனர் இதனைத் தொடர்ந்து முன்னாள் நிர்வாக அறங்காவலர் அல்லா பக்ஸ் வழக்கு தொடர்ந்துள்ளதால் வழக்கு தீர்ப்பு வரும் வரை முன்னாள் நிர்வாகி பணி செய்ய அனுமதி அளிக்க வேண்டும் என பள்ளிவாசல் வம்சவழி பங்காளிகள் மற்றும் மகல்லாவாசிகள் மனு அளித்துள்ளனர் இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கலிபா சையத் கலந்தர் திருச்சி நத்தர்ஷா பள்ளிவாசலில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்தாலும் பழைய நிர்வாக அறங்காவலர் அல்லா பக்ஸ் நீதிமன்றம் சென்று தடை உத்தரவை பெற்றுள்ளார் என்றும் மேலும் சட்டப்படி புதிய நிர்வாகிகள் வந்த பின்புதான் பொறுப்புகளை வழங்க வேண்டும் என கூறப்படுகிறது இதற்காக தற்போது முன்னாள் நிர்வாக அறங்காவலர் அல்லாஹ் பக்ஸ் மேல்முறையீடு செய்துள்ளார் எனவே அந்த வழக்கு முடியும் வரை பழைய அறங்காவலரே பணியை தொடர வேண்டும் என திருச்சி பாலக்கரையில் உள்ள தமிழ்நாடு வகுப்பு வாரியம் அலுவலகத்தில் கண்காணிப்பாளரிடம் மனு கொடுத்துள்ளோம் முறைகேடு நடைபெறுவதாக காழ்ப்புணர்ச்சி காரணமாக சிலர் தெரிவிக்கின்றனர் என கூறினார் அந்த நத்தர்வள்ளி தர்காவில் புதிய அரங்காளர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அல்லாஹ் பகேஷ் முகமது ஹோசவரு வழக்கு நீடித்து ஸ்டே வாங்கினார் அந்த ஸ்டேயில் வந்து புதிய நிர்வாகிகளை வந்து தற்போதுக்கு வந்து ஸ்டே இருக்குன்ட்டு வரக்கூடாதுன்ட்டு ஆஃபீஸ்க்கு சொல்லியிருக்காங்க அதே போல் வழக்கு நீடிட்டு இருக்குது பழைய அரங்காளருக்கு வந்து அல்லாஹ் பகேஷ்க்கு வந்து சார்ஜ் வந்து கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க ஆனால் ஸ்கீமில் க்ளாஸ் ஸ்கீம் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் பிரகாரம் கிளாஸ் டென்னில் புதிய நிர்வாகம் வந்து யார் எக்ஸிகியூட்டிவ் தேர்ந்தெடுக்கிறாங்களோ அப்போ தான் அந்த பழைய கஸ்டி வந்து சார்ஜ் கொடுக்கணுன்ட்டு ஸ்கீம் பிரகாரம் இருக்குது இது ஸ்கீமுக்கு புறமானதாக ஸ்டே கொடுத்துருக்காங்க அது வந்து நீதியரசர் கொடுத்துருக்காங்க அது வந்து கோட்டு இது அதுக்காக தான் அல்லா முகமது முமது கவுஸ் என்பவர் வந்து மேல்முறையீடு இப்போ பண்ணியிருக்காரு கிளாஸ் ஸ்கீம் கிளாஸ் டென்க்கு சம்மந்தமாக கொடுக்கணும் அப்படின்ட்டு அது இன்சார்டில் அது மேல்முறையில் வழக்கு தொடரும் வரை அவர் வந்து பணி சிறப்பாக செஞ்சிட்ருப்பாருங்கிற நாங்கள் தர்கா பங்காளிகள் மஹல்லாவாசிகள் சார்பாக இந்த மனுவை தமிழ்நாடு வக்பு பாலக்கரை சரகத்தில் ஆய்வாளரிடம் சூப்ரண்டிடம் இந்த மனுவை நாங்கள் கொடுத்துருக்கிறோம் வழக்கு நீடிக்கும் வரை என்ன தற்கால வந்து நிறைய முறைகேடு நடக்குது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்திருக்கு அது எப்படி பார்க்குறீங்க அது வந்து குற்றச்சாட்டுங்கிறது வந்து சில ஆகாதவர்கள் கால் காரணமாக குற்றச்சாட்டுகள் செய்கிறாங்க ஆனால் ஸ்கீமில் வந்து இன்னொரு நிர்வாகம் வந்து ட்ரெஸ்டி நியமிக்கும் வரை அந்த பழைய நிர் நிர்வாகி வந்து சார்ஜ் கொடுக்கணும்னு சொல்லி தான் ஸ்கீமில் இருக்குது ஆனால் ஸ்டே வந்து இப்படி கொடுத்துருக்கனால மேல்முறையீடு அவங்க பண்ணியிருக்காங்க அது வழக்கு இப்போ கரண்ட்ல தொடர்ந்து இருக்குது காலைல வந்து அவங்க வந்து மனு கொடுத்துருக்காங்க அதில் முறைகள் நடக்குது அங்கே இருக்கிறவங்களை உடனே அகற்றணும் புதிய நிர்வாகிகளை போடணும்னு சொல்லி அங்கே மனு கொடுத்துருக்காங்க ஸோ அதில் நிறைய ஊழல் நடக்குது ப பணம்லாம் நிறைய திருடு போகுதுன்னு சொல்லி அவங்க மனு கொடுத்துருக்காங்க நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்க வந்து நீங்கள் மனு கொடுத்துட்டு போங்க நாங்கள் வந்து மேல் அதிகாரிகிட்ட காட்டி அது ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க